அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முந்தைய உரையாடலின் தொடர்ச்சியாக ரஹீம் மற்றும் ஃபாரூக் மீண்டும் சந்தித்து பேசுகிறார்கள். இம்முறை அவர்கள் Bible ஐ வைத்தே திரியேகத்துவம் என்ற கொள்கை எப்படி தவறானது என்றும் இயேசு அதாவது ஈசா நபி போதித்தது தூய ஓரிரை கொள்கைதான் என்பதையும் விவாதிக்கிறார்கள். காட்சி: மாலை நேரம். ரஹீம் பாய் வீட்டு திண்ணையில் ஃபாரூக் அமர்ந்திருக்கிறார். கையில் Bible ஒன்றை வைத்திருக்கிறார். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹீம் பாய். போன வாரம் நீங்க சொன்ன பாவ மன்னிப்பு விஷயம் என் ஃப்ரெண்டுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஆனா இப்போ அடுத்த கேள்வியோட வந்து நிக்கிறாரு. வலைக்கும் சலாம் ஃபாரூக் பாய். அல்ஹம்துலில்லா. என்ன கேள்வி அது? திரியேகத்துவம் பத்தியா? கரெக்ட் பாய். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி மூணும் ஒண்ணுதான். இயேசுவும் கடவுள்தான். கடவுள் பூமிக்கு மனிதனா வந்தாரு அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு Bible ல இருந்தே எப்படி பாய் பதில் சொல்றது? இயேசு தன்னை கடவுள்னு சொன்னாரா? <laughs> ஃபாரூக் பாய், இது கிறிஸ்தவ உலகத்துல இருக்கிற மிகப்பெரிய குழப்பம். இயேசு அதாவது ஈசா நபி தன்னுடைய வாழ்நாள்ல ஒரு முறை கூட நான் தான் கடவுள், என்ன வணங்குங்க அப்படின்னு சொல்லவே இல்ல. மாறாக கடவுள் ஒருவரே அப்படின்னு தான் ஆணித்தரமா சொன்னாரு. Bible ஐ திறங்க, நான் காட்டுறேன். Bible கையில தான் இருக்கு பாய். எந்த வசனம்? ஒரு யூதர் இயேசு கிட்ட வந்து கற்பனைகளிலேயே பிரதானமானது எதுன்னு கேட்டார். அதுக்கு இயேசு என்ன பதில் சொன்னார்னு மார்க் பனிரெண்டு இருபத்தி ஒன்பதுல பாருங்க. இதோ இருக்கு. அதற்கு இயேசு, கற்பனைகளிலெல்லாம் பிரதான கற்பனை எதுவென்றால், இஸ்ரவேலே கேள், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். கவனிச்சிங்களா? நான் தான் கடவுள்னு சொல்லல, கடவுள் மூன்று பேர்னு சொல்லல, மோசேயின் சட்டத்தையே திரும்ப சொல்றாரு. தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். இதுதான் தௌஹீத். அவர் தன்னை கடவுளா பார்த்திருந்தா என்ன வணங்குன்னு சொல்லியிருப்பாரில்ல? ஆமாம்ல. ஆனா அவங்க இயேசுவும் கடவுள்தான், ஆனா மனித உருவத்துல இருந்தாருன்னு சொல்றாங்களே. அப்படியா? சரி, கடவுள்னா அவருக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கணும் தானே? All knowing. அவருக்கு தெரியாத விஷயம் ஏதாச்சும் இருக்குமா? இருக்காது பாய். கடவுளுக்கு தெரியாதது ஒண்ணுமே இல்ல. அப்போ இந்த வசனத்தை படிங்க. உலகம் அழியும் நாள் எப்போ வரும்னு இயேசுகிட்ட கேட்டப்போ அவர் என்ன சொன்னார்னு பாருங்க. மார்க்கு பதிமூன்று முப்பத்தி இரண்டு படிக்கிறேன். அந்த நாளையும் அந்த நாழிகையையும் பிதா ஒருவரைத் தவிர பரலோகத்திலிருக்கிற தூதர்களாவது குமாரனாவது அறியார்கள். அட, குமாரனாவது அறியார்கள்னா இயேசுவுக்கு அந்த நாள் எப்போன்னு தெரியாதுன்னு அர்த்தமா? அதுதானே பாய் லாஜிக். இயேசு கடவுளா இருந்தா அவருக்கு எப்படி அந்த நாள் தெரியாம போகும்? பிதா ஒருவரைத் தவிர வேறு யாரும் அறியார்கள்னு சொல்லிட்டாரு. அப்போ அறிவில் இயேசுவும் பிதாவும் சமமில்லை. பிதா அதாவது கடவுள் எல்லாம் அறிந்தவர். இயேசு அவர் அனுப்பின தீர்க்கதரிசி. அவருக்கு அறிவிக்கப்பட்டதைத் தவிர வேறு எதுவும் தெரியாது. இது திருத்துவத்தை உடைக்கதா இல்லையா? பயங்கரமான பாயிண்ட் பாய் இது.
கடவுளுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கணும், இயேசுவுக்கு தெரியல. சோ அவர் கடவுள் இல்ல, சிம்பிள். அடுத்து இன்னொரு விஷயம், கடவுள்னா சர்வ வல்லமை, ஆல் பவர் இருக்கணும், யாரையும் சாராம இயங்கணும். ஆனா இயேசு என்ன சொல்றாரு பாருங்க, யோவான் ஐந்து முப்பது, சுயமாய் நான் ஒன்றும் செய்வதில்லை, எனக்கு சித்தமானதை நான் தேடாமல் என்னை அனுப்பின பிதாவுக்கு சித்தமானதையே நான் தேடுகிறபடியால். சுயமாய் நான் ஒன்றும் செய்வதில்லை அப்படின்னு கடவுள் சொல்வாரா? யோசிச்சு பாருங்க. என்னை அனுப்பினவர்னு சொல்றாரு. அனுப்பினவரும் அனுப்பப்பட்டவரும் எப்படி ஒன்னாக முடியும்? இது அவர் ஒரு நபி என்பதற்கான தெளிவான வாக்குமூலம் இல்லையா? கண்டிப்பா பாய். ஆனா கிறிஸ்தவங்க ஒரு வசனத்தை காட்டுவாங்களே, நானும் பிதாவும் ஒன்று அப்படின்னு. அது நோக்கத்துல ஒண்ணுன்னு அர்த்தம் பாய். அதாவது கடவுள் என்ன சொல்றாரோ அதை தான் நான் செய்யறேங்கிற அர்த்தம். ஏன்னா இயேசுவே இன்னொரு இடத்துல கடவுளை பத்தி என்ன சொல்றாருன்னு பாருங்க. இது ரொம்ப முக்கியமான வசனம், யோவான் பதினேழு மூன்று. இதுல நித்திய ஜீவன்னா என்னன்னு இயேசு சொல்றாரு. வாசிக்கிறேன். ஒன்றான மெய்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். இந்த வசனத்தை நல்லா கவனிங்க ஃபாருக் பாய். ஒன்றான மெய்தேவன் என்று அவர் பிதாவை தான் சொல்றாரு, தன்னை சொல்லல. தன்னை நீர் அனுப்பினவர் அப்படின்னு தான் சொல்றாரு. இயேசுவே பிதாவை மட்டும்தான் ஒரே உண்மையான கடவுள்னு சொல்லும்போது நாம எப்படி இயேசுவ கடவுள்னு சொல்ல முடியும்? அப்படி சொன்னா இயேசுவின் வார்த்தையை மறுக்கிற மாதிரி ஆகாதா? ஆமா ரஹீம் பாய், இவ்ளோ தெளிவா ஒன்றான மெய்தேவன்னு அவர் சொல்லும்போது வேற என்ன ஆதாரம் வேணும்? கடைசியா ஒரு நச்சுன்னு ஒரு வசனம் சொல்றேன். இயேசு உயிர்த்தெழுந்துட்டாருன்னு கிறிஸ்தவங்க நம்புறாங்களா? அப்படி உயிர்த்தெழுந்த பிறகு அவர் பரலோகத்துக்கு போகும்போது மகதலேனா மரியாள் கிட்ட பேசும்போது அவர் கடவுளை எப்படி அழைக்கிறாருன்னு பாருங்க. யோவான் இருபது பதினேழு. இதோ, இயேசு அவளை நோக்கி, என் பிதாவினிடத்திற்கும் உங்கள் பிதாவினிடத்திற்கும் என் தேவனிடத்திற்கும் உங்கள் தேவனிடத்திற்கும் ஏறிப்போகிறேன் என்று அவர்களுக்கு சொல் என்றார். என் தேவன் அப்படின்னு இயேசு சொல்றாரு. கடவுளுக்கு ஒரு கடவுள் இருக்க முடியுமா ஃபாருக் பாய்? என் கடவுள் உங்கள் கடவுள்னு அவர் நம்மோட சேர்ந்து தன்னையும் ஒரு வணக்கசாலியா, கடவுளுக்கு கட்டுப்பட்டவராதான் காட்டுறாரு. கடவுளுக்கே கடவுளா அவர் இருந்திருந்தா நான் என் கடவுள்கிட்ட போறேன்னு சொல்லியிருக்க மாட்டாரு. அல்ஹம்துலில்லாஹ், இவ்ளோ நாள் இத நான் கவனிக்கவே இல்லையே. கர்த்தர் ஒருவர்னு சொன்னாரு, அந்த நாள் எனக்கு தெரியாதுன்னு சொன்னாரு, சுயமா என்னால எதுவும் செய்ய முடியாதுன்னு சொன்னாரு, பிதா ஒருவரே மெய்யான தேவன்னு சொன்னாரு, என் தேவன்னு கடவுள அழைச்சாரு. இத்தனையும் Bible ல இருக்கும்போது எப்படி திரித்துவம் உள்ள வந்துச்சு? அது பிற்காலத்துல சர்ச் உண்டாக்குன குழப்பம்பாய். இயேசு கொண்டு வந்த செய்தி தூய இஸ்லாம் தான். அதாவது அல்லாஹுவை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை. அவர் இறைவனின் ஒரு கண்ணியமான தூதர். அவரை நாம மதிக்கிறோம், நேசிக்கிறோம். ஆனா அவரை கடவுள் நிலைக்கு உயர்த்துறது அவருக்கே பிடிக்காத செயல்.
குர்ஆன்ல அல்லாஹ் சொல்ற மாதிரி, வேதகாரர்களே, உங்கள் மார்க்கத்தில் வரம்பு மீறாதீர்கள். அல் குர்ஆன் நான்கு நூற்றி எழுபத்தி ஒன்று. ரொம்ப தெளிவா புரிஞ்சுது ரஹீம் பாய். இயேசுவ போற்றுகிறோம்னு நினைச்சுக்கிட்டு அவர் சொன்ன கொள்கையையே மாத்திட்டாங்க. இதை என் நண்பருக்கு அன்பா எடுத்து சொல்றேன். அல்லாஹ் உங்களுக்கு கூலி கொடுப்பானாக. ஆமீன். ஃபாரூக் பாய், சத்தியம் தெளிவானது. நாம் அன்போடு எடுத்து சொல்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹ்.